ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, இந்த hairoil பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இப்போது நம்ம hairoil business start பண்ணதுக்கப்புறமா நிறைய பேர் கொயரிஸ் வந்து நிறைய கேட்குறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 20 பேர்னாவது மெசேஜ் பண்ணுறீங்க ஹேர் ஆயிலுக்காக. பட் ஆனால் நிறைய டவுட் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற வரைக்கும் வர்றீங்க, அதுக்கப்புறம் வந்து போயிடுறீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய உங்களுக்குள்ளேயே சந்தேகம் இருக்குதா இல்லை என்ன இஷ்யூன்றது தெரியாது. என்னோடய சைட்லேருந்து சில கிளாரிஃபிகேஷன் வந்து நான் ஆயில் வந்து நான் வந்து ஆயிலை பற்றி நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. இது நம்ம ஹேர் ஆயிலில் வந்து நம்ம எப்போவுமே உள்ள ரோஸ்மெரி வந்து கொடுத்துருப்போம். இந்த ஹேர் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்மெரி வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். ரோஸ்மெரி எவ்வளோ ஹேருக்கு வந்து பெனிஃபிட்ஸ் அப்படின்றத கண்டிப்பாக கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ நல்லது ஹேருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ரீக்ரோத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹேரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வாசனையாகவும் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை நம்ம போட்டே தான் கொடுப்போம், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க பாட்டில், ஓகேங்களா? இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க பாட்டில். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரெண்டுமே சேல்ஸ்க்கு இருக்குது, ஓகேங்களா? ஸோ நான் பார்த்திங்களா என்னோடய ஹேர் ஆயிலோட கலரே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் க்ரீனில் இருக்கும். ஸோ தெரியுதுங்களா? ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் 5 லிட்ரு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ 5 லிட்டருமே முடிஞ்சு. இதுதான் லாஸ்ட்டு பேக்கு. நான் வந்து எனக்கு ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ எனக்கும் என்னோடய பாப்பாவுக்கும் சேர்த்து இந்த ஒரு 100 ml எடுத்து வச்சுக்கிட்டு, ப்ளஸ் வந்து இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதனால தான் ஒரு கிளிப்பிங் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க இல்லையா? ஸோ டவுட்டும் சொல்லிடலாம் அப்படின்னா இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்படி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்களேன், உங்களுக்கு வந்து சேஃபாக நம்ம டெலிவரி பண்ணுவோம். இங்கே பாருங்கள், வராது, ஆயில் வரவே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ளே வந்து இன்செர்ட் கிளிப்பு கேப் போட்டு ப்ளஸ் அதுக்கப்புறம் நம்ம கேப் போட்டு சீல் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து டேமேஜ் எதுவுமே ஆகாமல் வரும். பேக்கிங்கும் நம்ம வந்து நல்லா பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இப்போ வாங்க, உங்களுக்கு உண்டான கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் என்னென்னலாம் கேட்குறீங்க அப்படின்றதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன தெரியுங்களா? அக்கா, இந்த hairoil யூஸ் பண்ணால் எவ்வளோ நல்லா ஹேர் லாஸ் ஆகும், சாரி ஹேர் லாஸ் வந்து கம்மியாகும் அப்படின்னு கேட்குறீங்க. வித்தின் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த பாட்டில் நீங்கள் ஒரு பாட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து 250 ml, ஓகேங்களா? இதை வந்து ஒரு 2 மந்த்து யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு 1 மந்த்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும், ஓகேங்களா? நான் வந்து சொல்கிறது வந்து சாம்பிளுக்கு வந்து இது ஒன்று தான் சொல்லுவேங்க. இந்த ஒரு பாட்டிலை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை ஹாஃப் யூஸ் பண்ணுறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து தெரியும், ஓகேங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி பெரிய பாட்டில் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக 30லேருந்து 35 நாளுக்குள்ளே வந்து ஒரு 40 நாள் கூட வச்சுக்கலாம். ஏன் இந்த 40 நாள் சொல்கிறேன் அப்படின்னா, வேரியேஷன் ஆகும். இப்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பீங்க. ஒவ்வொருத்தர் ரெகுலராக ஆயில் வைப்பீங்க, ஒவ்வொருத்தர் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆயில் வச்சு. இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஆயில் வைப்பேன். குளிக்க போகிறேன் அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஆயில் வச்சு நான் அப்படி ஆயில் வச்சு தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து இந்த ஒரு பாட்டில் வந்து கரெக்டாக வந்து 1.5 மாதம் கிட்ட வரும். எனக்கும் என் பாப்பாவுக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன், 1.5 to 2 மாதம் கிட்ட இதை நான் யூஸ் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதனால நீங்கள் எப்படி ஆயில் வந்து வச்சு நீங்கள் வாஷ் பண்ணுவீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து ஒரு மாதம் வருமா, இல்லை வந்து 40 நாளைக்கு வருமா, 2 மாதம் வருமா அப்படின்றது மாறுபடும். அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா, இத்தனை பொருட்கள் போகிறேன்னு சொல்கிறீங்க, எப்படி இவ்வளோ கம்மியான அமௌண்ட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி தான். நான் இப்போ மற்றவங்க எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, 2000 ரூபாய்க்கு ஒரு லிட்டரே விற்கிறாங்க, 100 ml 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, நீங்கள் 100 ml 100 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. கரெக்டு தானே, இல்லைன்னு சொல்ல கிடையாது. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டாஃப் போடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இடம் இல்லை கடை வாடகைக்கு பிடிச்சிருக்கோம், அந்த மாதிரி எந்த செலவுமே கிடையாது. நம்ம போடுறோமா, நான் வந்து ஓனாக எல்லா ஒர்க்கும் நான் தான் பண்ணுவேன். ஈவன் ஒரு மருதாணி, செம்பருத்தி, அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, இது இல்லாமல் கத்தாழை வந்து நம்ம வந்து ஓவர் நைட் வந்து அந்த வெந்தயத்தை ஊற வச்சு இந்த மாதிரிலாம் ப்ரிப்ரேஷன் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நானே பண்ணிக்குவேன். எனக்கு வந்து ஹெல்ப்புக்கோ இல்லை வந்து ஆள் போட்டால் நம்ம பண்ணுறதில்ல. அதனால மட்டும்தான் நம்மளால் ஆயில் வந்து இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது, இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்க முடியுது. இந்த 2 பாட்டிலுமே அவங்க சேலுக்கு கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு காமிச்சேன் நான் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக ஷேர் பண்ணேன். இது வந்து பார்த்தீங்களா லீக் ப்ரூஃப். நீங்கள் எங்கே எவ்வளோ தூரத்துலேருந்து ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஒரு சொட்டு கூட எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ நம்ம ப்ராப்பராக வந்து கொரியர் அனுப்புவோம். பாருங்கள், இது வந்து உள்ளே நம்ம இன்செர்ட் கேப் போட்டு அனுப்புறதுனால உங்களுக்கு ஒரு சொட்டு கூட கையில் படாது. இது ரெண்டுமே வந்து சாம்பிள் நான் காமிச்சேன். அந்த ஒயிட் கலர் பாட்டில் நான் யூஸ் பண்ணுறது, அந்த இன்னொரு பாட்டில் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு சாம்பிள் வந்து உடச்சி நான் காமிச்சேன். ஸோ அதனால தான் அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த கொஷின் கேட்குறீங்க. ஸோ இது மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரீசேலுக்கெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து 20 பாட்டில் வேணும், 30 பாட்டில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அதுவும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா. ஸோ அதுவுமே நம்ம பண்ணிக்கலாம். ரீசேலுக்குமே ரீசனபிளாக அமௌண்ட்டில் வந்து நம்ம பண்ணித்தரோம். இது ஒன்று மட்டும்தான் ரீசன். என்னுடைய அமௌண்ட்டு, ஆயில் அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கான காரணம் இது ஒன்று மட்டும்தான். மற்றபடி வந்து குவாலிட்டியில் வந்து எந்த காம்ப்ரமைஸுமே நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ப்யூரான செக்கில் ஆட்டின இது கோகோனட் ஆயில் வாங்கிட்டு வந்து 1 லிட்டரு 500 ரூபா, ஓகேங்களா. ஸோ நல்ல, அதாவது சல்ஃபர் ஃப்ரீயாக நல்ல ஆயில் வாங்கிட்டு வந்து தேய்க்கணும். ஏன்னா ஹேருக்கு அப்படின்றதுனால பண்ணுறேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஒவ்வொரு பேட்சும் ஆயில், நான் வந்து சின்ன பிஸ்னஸ் தானே பண்ணிகிட்ருக்கோம். அதனால் 1 லிட்ரு, 2 லிட்ரு, 5 லிட்டர் தான் நம்ம காய்ச்சும்போது ஒவ்வொரு பேட்சுமே ஒரு 10 பாட்டில் நான் போடுறேன் அப்படின்னா அந்த 10 பாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா தர்காவுக்கு அந்த மாதிரி போய் காலையில் நான் தொழுகும்போது ஸோ அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சுட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அதவே நான் சேல் வந்து பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அது நீங்கள் உங்களுக்கு கேட்கும்போது சிரிக்கிற மாதிரி தோணலாம், ஓகேங்களா? என்னடா இது ஹேர் ஆயிலெலாம் வச்சு இது பண்ணுமான்னு. கண்டிப்பாக அது என்னுடைய பிஸ்னஸ், ஓகேங்களா? ஒரு 100 ரூவாயோ இல்லை 200 ரூவாயோ கொடுத்து நீங்கள் என்கிட்ட பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த காசு வந்து யாருக்குமே சும்மா வந்துடாது. 100 ரூவாயின்னு இல்லை, 1 ரூபாயா இருந்தாலும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சேவ் பண்ணுறோம், அந்த மாதிரி தானே இருக்கும். அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேனோ அது அவங்களுக்கு நடக்கணும், அவ்வளோதான். நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ உங்களுக்கு வந்து என்ன வகையான ஹேர் ப்ராப்ளம் இருந்தாலும் அது வந்து சரியாயிரும் அப்படின்றது அது மட்டும் வந்து கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், இந்த மாதிரி வந்து நல்லா இருக்கணும். அதாவது நம்ம ப்ராடக்ட் வாங்கி அவங்களுக்கு நல்லது மட்டும் தான் நடக்கணும். அவங்க வந்து ச்சே இதை போய் நம்ம 200 ரூபாய்க்கு வாங்கி வேஸ்ட் ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் துவா கேட்பேன். ஸோ அப்படி தான் வந்து ஒவ்வொரு ஆயிலும் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக வந்து இந்த ஹேர் ஆயிலை பற்றி யாராவது வீடியோ போட்டிருப்பாங்களான்னு தெரில. ஸோ என் மனசுல இருந்தது எல்லாமே சொல்லிட்டேன். ஏன்னா இந்த கொஞ்சம் ரீசன்னால வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனெக்ட் நல்லா இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது வந்து சிஸ்டர் அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணும்போது வந்து ஒரு மாதிரி ஏதோ ரொம்ப க்ளோஸ் ஆன மாதிரி இருக்குது. அதனால தான் உங்கள் எல்லாத்துட்டையுமே நான் சொல்கிறேன், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்களான்றது தெரியாது, எப்போவுமே எனக்கு வந்து வாட்ஸ்அப்லேயும் சரி hairoil ரிலேட்டடாக என்ன கேள்வி கேட்டாலும், hairoil வாங்க வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அதாவது கேக்கு மட்டும் செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, எது கேட்டாலும் சரி, என் ப்ராடக்டை வாங்குங்க வாங்குங்கன்னு வற்புறுத்த மாட்டேன். அண்ட் அதே மாதிரி பேமெண்ட் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கிளியராக இருப்பேன். ஏன்னா சில பேர் வந்து முன்னாடி இந்த ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்கு முன்னாடிலாம் வந்து கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஆயில் ஸ்டாக் இருக்காது. ஏன்னா அப்போ தான் நம்ம எல்லா பொருளையும் கலெக்ட் பண்ணி காய்ச்சுவோம். அப்போ வந்து சொல்லுவாங்க, சிஸ்டர் நான் போட்டு விட்றேன், நீங்கள் 2 டேஸ் 3 டேஸ் கழிச்சு கூட நீங்கள் ஆயில் போட்டு விடுங்கம்பாங்க. நான் வந்து வேண்டாம், நான் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இது பண்ண, நீங்கள் வந்து ரெடி பண்ணி ஆயில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், இன்றைக்கி கொரியர் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்றைக்கி பேமெண்ட் போட்டு விடுங்கன்னு தான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக என்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசுகிறவங்களுக்கு தெரியும், நான் ஒருபோதும் பேமெண்ட் ரிலேட்டடாக மணி மைண்டடாக நான் பேசவே மாட்டேன் யார்கிட்டையுமே. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் யாராவது என்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் அப்படி தான், ஓகேங்களா? தொழில் நம்ம எந்த ஒரு ஒர்க் பண்ணாலும் அதுக்கு வந்து கரெக்டான ப்ராப்பரான ஒரு எப்படி சொல்கிறதுனா மரியாதை கொடுக்கணும்னு நான் நினைப்பேன். அதே மாதிரி தான் என் பொருள் வாங்கினாலும் அதுக்கு நீங்கள் வந்து 100% சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். ஓகே, இந்த அக்கா சொன்னாங்க வாங்கினோம்ப்பா ரிசல்ட் நல்லாயிருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கணும்னு தான் நான் வந்து நினைப்பேங்க. உங்களுக்கு நீடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் தெரியுற இந்த சாரி ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த hairoil ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து எல்லா டவுட்டும் நான் இதில் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ வந்து என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கன்னு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye, see you, take care.